Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நல்ல மாதமாக வருகிறது. ராசிநாதன் ஏழாம் பாவத்தில் இருக்கின்றார், அதுவும் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால் ஆறில் இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்தோம்போது கடுமையான வேலைகள் அதிகமாக இருக்கும். தூக்கம் மறந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் கூட உருவாக்குறதுக்கு இந்த மாதத்தில் உள்ளது. அதன் பிறகு அவர் வந்து ஏழாம் பாவத்திற்கு ஜூலை பதினொன்னாம் தேதிக்கு மேலே பயிற்சி அடைகிறார் செவ்வாய் பகவான். இதுதான் அதாவது உங்களுக்கு ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஜூலை பகவான் பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, கூட்டுத் தொழிலிலே பல நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறார். அதே மாதிரி பார்ட் டைம் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், பகுதியாக ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் இந்த தொழிலை செஞ்சு நம்ம பொருளை ஈட்டுவோம் நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் அந்த மாதிரியான தொழில் செய்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவதற்கும் இந்த செவ்வாயினுடைய ஏழாம் பாவத்தில் செல்லக்கூடிய சஞ்சார காலம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல பலனை பெற்றுத்தரும்.
இந்த ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையும்? ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்க கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை எப்படி இருக்குங்கிறத விளக்கமா சொல்லுங்க.
பொதுவாகவே திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மற்ற ராசியை விட திரு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு விஷயம் அப்படிங்கிறது கூடுதல் அப்படின்னு சொல்லலாம். எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னா, ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நெறியை கொண்டாடுவதில் வச்சுக்கிறதுல அவங்கள்ட்ட ஒரு நிறைய விஷயங்கள் உள்ளது. அதே மாதிரி இப்போ திருமணத்துக்கு வரன் தேடக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலே பல குட் நியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ஏழாம் பாவத்திலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கலத்திரஸ்தானத்திலே கலத்திர ஸ்தானாதிபதியுடன் குரு பகவானுடன் கலத்திரகாரகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஒரு நல்ல ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு அமைப்பை இந்த மாதத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருமணம் கண்டிப்பாக முடிவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏற்கனவே திருமணம் ஆனவங்களாக இருந்தாங்க அப்படின்னா கணவன் மனைவியிடையே நல்ல அன்பு, புரிதல், ஒற்றுமை இந்த மாதத்திலே அதிகரிக்கும்.
விருச்சக ராசிக்காரங்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும், பணப்புழக்கம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. கடன் பிரச்சனை தீருமாங்கிறத சொல்லுங்க.
கடன் பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர செவ்வாய் பகவான் அவர் தான் வந்து ராசியாதிபதி. அவர் வந்து இந்த சமயத்தில் இந்த மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா ஏழுக்கு வர்றதுனால கடன் நிவர்த்தி அடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே மாதிரி பணம் குடுக்கல் வாங்கல், ஏற்கனவே ஒரு பணம் முதலீடு செஞ்சிருக்காங்க, அதுலேருந்து முதலீடுலேருந்து ஏதாவது பணம் வராமல் இருந்தால் பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது பகவானினுடைய பார்வை குருவுக்கு வர்றதுனால, அவருடைய அந்த குருவினுடைய பார்வை அவருக்கு வர்றதுனால பண பண வளவுகள், பண வளர்ச்சிகள் நிச்சயமாக ஏற்படும் இந்த மாசத்துல. அதனால ஒரு நல்ல முன்னேற்றம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கு.
இவங்க எந்த மாதிரியான தொழில் தொடங்கலாங்கிறத சொல்லுங்க. வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா?
வேலைவாய்ப்புகள் புதிதாக எதிர்பார்ப்பவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக வெளியூர் வெளிநாடு செல்லுவது, கெமிக்கல் அதாவது ரசாயன பொருட்கள், பிளாஸ்டிக் உபகரணங்கள் அல்லது அது சார்ந்த விஷயங்கள் செய்வது, அறுவை சிகிச்சை நிபுணராக மாறுவது அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள். பெரிய ஒரு வைத்தியசாலையை ஓப்பன் பண்ணுறது, அதே மாதிரி ஏதாவது மெடிக்கல் துறையில் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அதில் நல்லா படிக்கிறது அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்திலே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்க குழந்தை பேருக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு அமைப்புல இருக்காரு. ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பாவத்தில் ஒரு வலிமையா இருக்கிறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும், அதே மாதிரி ஐந்தாம் பாவத்தினுடைய இடத்திலே இருக்கக்கூடிய ராகுவினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கால தாமதம், குழந்தை கால தாமதம் இருந்தால் அவைகளிலிருந்து நிவர்த்தியையும் குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும்படியான அமைப்பையும் உருவாக்கி தருகிறார்.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையா இருந்தா நல்லதுங்கிறத சொல்லுங்க.
இதை குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்கள் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடியது என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் அர்த்தாஷ்டமத்திலே இருக்கிறார். இந்த அர்த்தாஷ்டம சனியினால் பல விஷயங்கள் கால தாமதம் ஏற்படலாம். அதனால தாமதங்கள் ஏற்படக்கூடிய விஷயத்திலே ரொம்ப பொறுமையுடன் இருப்பது மிக மிக அவசியம்.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா அவங்களுக்கு இந்த மாசத்துல சிறப்பா இருக்குங்கிறத சொல்லுங்க.
பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாசத்துல வந்து சனி பகவானை வழிபாடு செய்வது நல்ல பலன். அர்த்தாஷ்டம சனி ஒன்று, சனிக்கிழமை தோறும் அவளுக்கு எள்ளு தீபம் ஏற்றுறது, வன்னி மறைய இலையினால் அர்ச்சனை செய்வது, எள்ளு சாதம் படைப்பது அப்படின்னு ஒன்று. அதுக்கப்புறம் சிவபெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஏன் என்றால் சூரிய பகவான் இந்த மாதத்துல ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் பாவத்திலே வரக்கூடிய சூரிய பகவான் அப்படிங்கிறனால சிவபெருமான் சூரியனுக்கு காரக தெய்வம். அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் இந்த ஜூலை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரியான தினங்கள். அதே மாதிரி இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு உகந்தமான மகா பிரதோஷம் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த மாதிரியான அந்த பிரதோஷ தினத்திலே சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அப்புறம் ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை பௌர்ணமி வருகிறது. இந்த பௌர்ணமி தினம் எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பானது.
சிவபெருமானுக்கு மிக மிக சிறப்பானது கிரிவலம் சுற்றி வருவது. மலை மீது இருக்கக்கூடிய சிவபெருமானை வலம் வந்தோமே ஆனால், பௌர்ணமி தினத்திலே திருவண்ணாமலை போன்ற பெரிய ஆலயங்களை வலம் வந்தோமே ஆனால் பலவிதமான கர்ம தின கர்மவினை தோஷங்களையும் பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்யும். அதனால இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்து வந்தார்களே ஆனால் பல நல்ல பலனை பெறுவார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்று தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக பர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi mayam நேயர்களுக்கும் எங்கள் bakthi mayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.